வணக்கம் நேயர்களே, சிம்ம ராசிக்குரிய அதிசார குருபெயர்ச்சி பலன் 2025. அந்தஸ்தான சிம்மராசி நேயர்களே, இதுவரை ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரித்த குரு பகவான் அதிசாரமாக 19/10/2025 முதல் 5/12/2025 வரை ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானமான கடகத்திற்கு சென்று உச்சமடையப் போகிறார். 19/10/2025 முதல் 11/11/2025 வரை நேர்கதியிலும், 12/11/2025 முதல் 5/12/2025 வரை வக்ரகதியிலும் சஞ்சரிக்கப் போகிறார். இதனால் ஏற்பட போகும் பலன்களை பார்க்கலாம். குருவின் பார்வை பலன்கள். விரயஸ்தானத்திற்கு செல்லும் குருவின் ஐந்தாம் பார்வையால் நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் ஆறாம் இடமான ருணு ரோக சத்ருஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிடுவார். சிம்ம ராசியினருக்கு தற்போது ராசியில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு பகவான் உள்ளார். அத்துடன் அஷ்டம சனியும் நடப்பில் உள்ளது. இது போன்ற நேரத்தில் விரயத்தில் குரு பகவான் சுபித்துச் சொல்லக்கூடிய பலன் அல்ல. தெளிவான திட்டமிடுதலும் முயற்சியும் அவசியம். கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலம். வியாபாரத்தில் சிறு சறுக்கல் தோன்றுவது போல் இருந்தாலும் சமாளிக்க முடியும். திருமணத்தடை நீங்கும். தம்பதிகள் தொழில் நிமித்தமாக பிரிந்து வாழலாம். பிள்ளைகளுக்கு கௌரவம் அந்தஸ்துள்ள இடங்களில் வரன் அமையும். தந்தை மகன் உறவு பலப்படும். வெளிநாட்டில் வாழும் பிள்ளைகளின் வருகை மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும். சிலருக்கு கை, கால், மூட்டு, எலும்பு, நரம்பு, சுகர், பிரஷர் தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாகும். சிலர் நல்ல வசதியான வீட்டிற்கு வீடு மாற்றம் செய்யலாம். வரவும் செலவும் சரியாக இருக்கும். மிச்சம் பார்க்க முடியாது. அதிசார குருவின் பலன்கள் 19/10/2025 முதல் 11/11/2025 வரை சிம்ம ராசிக்கு 5, 8ஆம் அதிபதியான குரு பகவான் கோச்சாரத்தில் நேர்கதியில் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலம். திடீர் அதிர்ஷ்டம் உங்களை வழிநடத்தப் போகிறது. பங்குச்சந்தை மற்றும் யூக வணிகம் உங்களுக்கு அதிர்ஷ்ட லட்சுமியை கண்ணில் காட்டும். ஒரு சிலர் தங்கம் மற்றும் வெள்ளியில் அதிக முதலீடு செய்து சம்பாதிப்பார்கள். திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ப வேலையில் முன்னேற்றமும் சம்பள உயர்வும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துகள் மூலம் வருமானம் கிடைக்கும். பூர்வீக சொத்தை பிரிப்பதில் நிலவிய சர்ச்சைகள் விலகும். மாணவர்களின் கல்வி முயற்சி வெற்றி பெறும். வீடு வாங்குவது, வீடு கட்டுவது சம்பந்தமான முயற்சிகளை எடுப்பீர்கள். தற்போது சுய விரயம் செய்ய வேண்டிய நேரம் இருப்பதால் உபரி லாபத்தை சொத்துக்கள், தங்கம், பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சிறப்பாகும். திட்டமிட்டபடி சுபகாரியங்கள் பிரம்மாண்டமாக நடந்து முடியும். அதிசார அர்த்தாஷ்டம குருவின் வக்ர பலன்கள் 12/11/2025 முதல் 5/12/2025 வரை புனர்பூசம் நட்சத்திரத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் காலம்.
தலைக்கு வந்த பிரச்சனைகள் தலைப்பாகையோடு சென்றுவிடும். சுப விரயங்கள் செய்ய உகந்த காலம். அஷ்டம சனிதான் முதலீடு செய்ய ஏற்ற நேரம் என்பதால் கடன் பற்றி யோசிக்க வேண்டாம். நிலைமை சீராகும் போது கடன் தானாக அடைபட்டு விடும். மறுமண முயற்சி தடைபடும். எதிர்பாராத மாமனாரின் உதவி ஆச்சரியம் தரும். காதல் கலகலப்பு திருமணம் தோல்வியில் முடியும். எதிர்பாலின நட்பால் வம்பு வழக்கு அவமானங்கள் வரலாம். குழந்தைகளை சிரத்தையோடு கண்காணிக்கவும். தொழில் உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு பொதுஜன ஆதரவு அதிகரிக்கும். பெண்களுக்கு பிறந்த வீட்டு சீதனம் மகிழ்ச்சியை தரும். அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதுடன் யாரையும் நம்பக்கூடாது. கர்ப்பிணிகள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உயர்கல்வியில் இருந்த தடை தாமதம் விலகும். தாய் தந்தை சகோதரியிடம் இருந்து கருத்து வேற்றுமை அகலும். மகம் மாற்றங்கள் உருவாகும் காலம். இடமாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம் என அவரவரின் வயதிற்கு ஏற்ப ஏற்ற மாற்றம் கிடைக்கும். சம்பள பாக்கிகள் வசூலாகும். சேமிப்புகள் அதிகமாகும். தடைப்பட்ட சொத்துக்கள் மீதான வாடகை மற்றும் குத்தகை பணம் கிடைக்கும். சொத்து வாங்குதல், விற்றல் தொடர்பான செயல்களில் அதிக கவனம் தேவை. குடும்ப உறவுகளிடம் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கவும். அரசாங்கத்தின் ஆதரவால் தொழில் மாற்றம் செய்வீர்கள். கண் பாதிப்பு, மூட்டு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். சிலருக்கு பிறரின் பணியை சேர்த்து செய்ய வேண்டிய சூழல் நிலவும். சிலர் தொழில் உத்தியோகத்திற்கு இடம்பெயரலாம். சம்பந்தமில்லாம நபர்கள் குறுக்கிட்டால் மனசஞ்சலம் அதிகரிக்கும். தேவையற்ற எதிர்பாலின நட்பை தவிர்க்கவும். குழப்பமான மனநிலையால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கும். வேலைப்பளு, அலைச்சல் மிகுந்த பயணங்கள் அதிகமாகும். சிவ வழிபாடு செய்ய. பூரம் நிதானமாக செயல்பட வேண்டிய காலம். உங்கள் வாழ்க்கை வெற்றிக்கு புதிய பாதை புலப்பட போகிறது. இதுவரை உங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி அமைதி நிலவும். பூர்வீக சொத்தை விற்று முழு பணமும் வந்து சேரும். சிலருக்கு முறையான ஆவணங்கள் இல்லாத சொத்தால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். சில பாதகங்கள் இருந்தாலும் பல திருப்புமுனையாக சம்பவங்கள் உங்களை மகிழ்விக்கும். ஆண்கள் மனைவி பெயரில் தொழில் ஆரம்பிக்கலாம். சிலர் உத்தியோகம் அல்லது தொழில் நிமித்தமாக தாயாரை பிரிந்து செல்ல நேரும். உங்கள் அலுவலக வேலை தொடர்பாக அடிக்கடி வெளியூர் வெளிநாடு சென்று வருவீர்கள். பெண்களுக்கு கணவர் மற்றும் பிள்ளைகளால் நிம்மதி உண்டாகும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கையுண்டு. நிதானமாக செயல்பட்டால் கூடுதலான நிலையான வருமானத்தை காண முடியும். சரபேஸ்வரரை வழிபடவும். உத்திரம் 1 நல்ல மாற்றங்கள் ஏற்படும் காலம். உயர்ந்த நிலையை எட்டிவிட வேண்டும் என்று வைராக்கியத்துடன் செயல்படுவீர்கள். கடந்த ஒரு வருடமாக வேலையின்மை மற்றும் தொழில் தோல்வியையும் சந்தித்து வந்த உங்கள் நிலைமை மாறும். ஆரோக்கிய குறைபாடு அகலும். மனதிலிருந்த கவலைகள் மாறும். புத்திர பாக்கியம் சித்திக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். நிலுவையில் உள்ள தொழில் தொடர்பான வழக்குகள் சாதகமாகும். பல வருடங்களாக தீராத பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தடைப்பட்ட நிலுவையில் உள்ள சம்பள பாக்கி மொத்தமாக வந்து சேரும்.
பொருளாதார பற்றாக்குறை அகலும். குழந்தைகள் நலனில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வேற்றுமொழி கற்கும் ஆர்வம் அதிகரிக்கும். இடப்பெயர்ச்சி நடக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை பெற வேண்டும். தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். பரிகாரம்: சூரிய நமஸ்காரம் செய்வதால் சகல சௌபாக்கியமும் உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை சிவ வழிபாடு செய்வதால் உயர்வான நிலையை அடைய முடியும்.